நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது மூன்றாவது பாவத்தில் உள்ள கிரகங்களின் பலன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த மூன்றாவது பாவத்தில் உள்ள சூரியன் தங்கியிருந்தால் நண்பர்கள் மூலம் தனம் தானம் செய்யும் தன்மை இவைகளோடு கூடியவன் ஆவான் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயத்தில் இந்த சூரியன் மூன்றாவது பாவத்தில் தங்கினால் பராக்கிராமம் உள்ளவனும் வலிமை உள்ளவனும் உடன் பிறந்தவர்களை இழந்தவனும் ஞானியும் அழகனும் எல்லோருக்கும் வேண்டியவனும் சத்ருவின் கூட்டத்தை வென்றவனுமாய் இருப்பான். அதேபோல் இந்த மூன்றாவது பாவத்தில் பலமுள்ள மதி தங்கினால் ஜாதகனை எல்லா சகோதரர்களும் அண்டியிருப்பார்கள். சந்தோஷம், சௌரியம், அகம்பாவம் இவைகள் உள்ளவனாவான். வித்தை, ஆடை, தானியம் இவைகளை எப்பொழுதும் சம்பாதிக்க முயன்று கொண்டே இருப்பான். அதேபோல் இந்த மூன்றாவது பாவத்தில் செவ்வாய் தங்கியிருந்தால் சூரனும் யாராலும் அசைக்க முடியாதவனும் சகோதரர்கள் இல்லாதவனும் சந்தோஷம் உள்ளவனும் எல்லா குணங்களுக்கும் உரியவனும் புகழ் பெற்றவனும் ஆவான். இந்த மூன்றாவது பாவத்தில் புதன் தங்கினால் மறைகளில் அன்பு உடையவனும் அதன்படி நடப்பவனும் பிறரால் திரஸ்காரம் செய்யப்பட்டவனும் எல்லா காரியங்களிலும் சாமர்த்தியம் உள்ளவனும் சகோதரர் உள்ளவனும் கபடம் மிகுந்தவனும் சபலத்தன்மை உடையவனும் ஆவான். அதேபோல் இந்த மூன்றாம் பாவத்தில் குரு தங்கியிருந்தால் எல்லோராலும் திரஸ்கரிக்கப்பட்டவனும் சகோதரர்களாலும் பெண்களாலும் தோற்கடிக்கப்பட்டவனும் உலோபியம் பசி இல்லாதவனும் பாவச்செயலில் ஈடுபட்டவனும் ஆவான். அதேபோல் இந்த மூன்றாவது பாவத்தில் சுக்கிரன் தங்கியிருந்தால் சுகத்தையும் தனத்தையும் சௌபாகியத்தையும் அனுபவிப்பதற்கு வேண்டிய சௌரியம் இல்லாதவனுக்கும் தற்செயலாக அவைகளை அளித்து தனத்தை அள்ளி தானம் செய்யும் தன்மையையும் அளிக்கிறான். பெண்களிடமிருந்து தைரியத்தையும் குறைந்த உற்சாகத்தையும் அளிக்கிறான். அதேபோல் இந்த மூன்றாம் பாவத்தில் சனி பகவான் தங்கியிருந்தால் இயற்கையாக மேனி மலினமாயிருந்தாலும் செயற்கை சா சாதனத்தினால் அலங்கரிக்கப்பட்டு கொண்டே இருப்பவனும் நீசனும் சோம்பேறியான பரிஜனங்கள் உள்ளவனும் சூரனும் பெண்டாட்டியின் ஆணைக்கு இணங்கியவனும் அதிக தனம் உள்ளவனும் அதிக புத்தி உள்ளவனும் ஆவான். இந்த மூன்றாம் பாவத்தில் கேது பகவான் தங்கினால் அற்ப தனம் உள்ளவனும் நல்ல குலத்தில் பிறந்தவனும் சகோதரர்களை இழந்தவனும் பெரிய மனிதர்களின் அடிமையும் ஆகிறான். இந்த மூணாம் பாவத்தில் ராகு பகவான் தங்கினால் தீர்க்காயுள், தன்மானம், அதேபோல் நல்ல அதிகாரம், சில சமயங்களில் அதிக கொடுமை, தனம், புகழ் உலக புகழ், முகரோகம், கொடூர வார்த்தை, அதிக புத்தி, சபல பாபம், புகழ்ச்சி, விகரஸ்பரம், விகாரமான அவயங்கள், விகாரமான மேனி, தீர்க்காயுள் இவைகள் உள்ளவனாவான். அதேபோல் இந்த மூன்றாம் பாவத்தில் கேது பகவான் தங்கினால் சாதுத்தன்மை, எல்லா செயல்களிலும் சூரத்துவம், நல்ல சாமர்த்தியம், பிறரின் வார்த்தைகளை கேட்கிற சுபாவம், தன்னுடைய காரியத்தில் மட்டும் கவனம், சாமர்த்தியமான பேச்சு இவைகள் இதன் பலன் என்று நாம் அறியலாம். இந்த மூணாவது பாவத்தில் மூணாவது பாவாதிபதி கிரகத்தின் மித்திர கிரகங்கள் தங்கினால் ஏராளமான பலம், பராக்கிரமம் இவைகளுக்கு உள்ளவன் ஆவான். இந்த மூணாவது பாவாதிபதி கொடிய கிரகமாயிருந்து அதற்கு எல்லா கொடிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டிருந்தாலும் சகோதர நாசம் ஏற்படும். இதற்கு நேர்மாறாக மூணாவது பாவாதிபதி சுகர சுப கிரகமாயிருந்து எல்லா சுப கிரகங்களின் சேர்க்கையும் ஏற்பட்டிருந்தால் சகோதர விருத்தி ஏற்படும். நேர்களே, நாம் இப்போது இந்த மூன்றாவது பாவத்திலுள்ள கிரகங்களின் பலன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.